ஆம், நாம் தினமும் கங்கா ஸ்நானம் செய்ய முடியும். குளிக்கும் முறைகளில் உள்ள அறிவியல் விளக்கம், அபூர்வ ரகசியம். நாம் சரியாகத்தான் குளிக்கின்றோமா? இல்லவே இல்லை. ஆடம்பர குளியலறை மட்டும் இருந்தால் போதாது. தேகத்தை சுத்தம் செய்து மணக்க வைக்கும் மருந்தாக சோப்பு மட்டும் இருந்தால் போதுமா? குளிக்கும் முன் ஒரு குவளை தண்ணீரில் மோதிர விரலால் ஓம் என்று தியானம் செய்து எழுதுங்கள். நதி தேவதைகளை அழைக்கும் வகையில் இந்த ஒரு எளிய மந்திரத்தை ஸ்லோகம் சொன்னால் மிகவும் நல்லது. அந்த மந்திரம்: ஓம் கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. அந்த நீர் அப்பொழுது முதல் கங்கை நீராக மாறிவிடும். கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி நதி தேவதைகளே, நான் நீராடும் இந்த ஜலத்தில் எழுந்தருளுங்கள் என்பதே இதன் பொருள். இந்த ஸ்லோகத்தை சொல்லுபவர்களுக்கு பாலைவனத்துக்கே சென்றாலும் தாகம் தீர்க்க தண்ணீர் கிடைக்கும் என்பர். இந்த ஒரு நிமிட தியானத்தில் இந்த உடலுக்குள் நீங்களே வந்திருந்து இதை உங்களுக்கு செய்யும் அபிஷேகமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இறையிடம் வேண்டிக் கொண்டு குளித்தால் உள் பூஜையின் அங்கமாக இறைவனுக்கு அபிஷேகமும் ஆகிவிடும். தினமும் இரு வேளை குளிக்க வேண்டும். குளிர்ந்த நீரில் குளிக்க வேண்டும். காலை 6 மணிக்குள்ளும் மாலை 6 மணிக்குள்ளும் குளிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளனர். ஒரு நேரம் மட்டும்தான் குளிக்க முடியும் என்று கூறுபவர்கள் அதிகாலை 4:30 மணியிலிருந்து காலை 8 மணிக்குள் குளித்துவிட வேண்டும். அவ்வாறு செய்தால் உடலில் வெப்பம் சீராக இருக்கும். சாப்பிடுவதற்கு முன்பு குளித்துவிட வேண்டும். குளிக்கும் முன்பு பசித்தது, சாப்பிட்டு விட்டேன் என்று கூறினால் சாப்பிட்ட பின்னர் 2 மணி நேரம் கழித்து குளிக்கவும். மாமிசம் போன்ற ஜீரணிக்க கடினமாக இருக்கும் உணவுகளை சாப்பிட்டு இருந்தால் 4 மணி நேரம் கழித்துத்தான் குளிக்க வேண்டும். குளித்தவுடன் சாப்பிடக்கூடாது. 20 நிமிடங்கள் கழித்துத்தான் உணவருந்த வேண்டும். இதேபோல் உடற்பயிற்சி, யோகா செய்து முடித்தவுடன் குளிக்கக்கூடாது. குறைந்தது 15 நிமிடம் காத்திருந்து பின்னர் குளிக்க வேண்டும். நீரை முதலில் பாதத்தில் ஊற்றி பின்னர் முழங்கால், பின்னர் இடுப்பு, தோள்பட்டை என்று நீரை ஊற்ற வேண்டும்.
கீழிலிருந்து மேல் நோக்கித்தான் நீரை ஊற்ற வேண்டும். அப்படி குளிக்கும்போது நமது உடலில் இருக்கும் வெப்பம் மண்டை உச்சி வழியாக வெளியேறும். அக்னி எப்போதும் மேல் நோக்கியே பயணிக்கும். உடலுக்குள் இருக்கும் அக்னி கீழிருந்து மேல் ஏறுவதுதான் சரி. தண்ணீரை கால் முதல் மேல் நோக்கி நனைத்து வந்து கடைசியில் தலையில் ஊற்றிக்கொள்ள வேண்டும். நமது மண்டை ஓடுக்கு எப்படிப்பட்ட அக்னியின் வேகத்தையும் தாங்குகிற சக்தி உண்டு. காலிலிருந்து பரவும் குளிர்ச்சி மேல் நோக்கி பயணிக்கும் போது உள் அக்னியானது தலையை நோக்கி பயணிக்கும். அதுவே சரியான முறை. நம் உடலின் முதுகு பாகம் மிக பெரியது. அங்குதான் அக்னியின் வீச்சம் கூடுதல் வேகமாக பரவும். ஆதலால் குளித்து முடித்தவுடன் முதலில் முதுகு பாகத்தைத்தான் துவட்ட வேண்டும். துவலையை, அதாவது துண்டை, குளிக்கும் நீரிலேயே நனைத்து பிழிந்து துவட்டுவதுதான் உத்தமம். அநேகமாக அனைவரும் ஈரம்படாத துண்டைத்தான் உபயோகிப்பீர்கள். உலர்ந்த துணியானது உள்சூட்டை வேகமாக பரவச் செய்து பலவித உள்நோய்களை உருவாக்கும். பிறருடன் வாய் திறந்து பேசக்கூடாத 3 நேரங்களில் ஒன்று குளிக்கும் நேரம். மௌனத்தை கடைபிடிக்கலாம் அல்லது மனதளவில் தெரிந்த ஜபத்தை செய்யலாம். குளிப்பதினால் பஞ்ச இந்திரியங்களால் செய்த தவறுகளினால் நமக்குள் சேர்த்து வைத்துள்ள கர்மாக்கள் களையப் பெறுகிறது. தண்ணீர் உடலை தழுவி கழுவி சுத்தப்படுத்தி நம்மை நம் மூலத்திற்கு அழைத்துச் செல்லுகிறது. குளித்த பின் நாம் இருக்கும் நிலையே மனிதனின் சுத்த நிலை. அதை நாம் உணர வேண்டும். குளிக்கும்போது வாயில் கொள்ளளவு நீரை வைத்து குளித்த பின் துப்புவதால் கழுத்துக்கு மேல் வருகிற நீர் சம்பந்தமான கட்டுகளை, நோய்களை தவிர்க்கலாம். வாயில் இருக்கும் நீர் மேல் நோக்கி எழும்பும் அக்னியின் வேகத்தை எடுத்துவிடும். நீர்நிலைகள், குளம், ஆறு, கடல் இவைகளில் எல்லா தேவதைகளும் பெரியவர்களும் அரூபமாக ஸ்நானம் செய்வதாக கூறுகிறார்கள். நாரம் என்கிற தண்ணீரில் நாராயணன் வாசம் செய்வதாகவும் சொல்வார்கள். ஆதலால் ஓடிச் சென்று அதில் குதிக்காமல் கரையில் நின்று சிறிது நீரை எடுத்து தலையில் தெளித்த பின் நீர் கலங்காமல் ஒரு இலை நீரில் விழுகிற வேகத்தில் மெதுவாக இறங்கிச் சென்று குளிக்க வேண்டும். நீரில் காரி உமிழ்வதோ துப்புவதோ கூடாது. நீரின்றி ஒரு உயிரும் இல்லை. நீரை விரயம் செய்வதால் கடனும் அதிகரிக்கும்.
உப்பு நீர் ஸ்நானம் திருஷ்டி தோஷங்களை அறுக்கும். கடல் நீரில் வெள்ளியன்று குளிப்பது நம் திருஷ்டி தோஷங்களை நீக்கும். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் நீராடுவதற்கு முன்பாக எப்பொழுதும் குலுக்கி இருக்கும் தண்ணீரில் ஓம் சரவணபவ என்று எழுதிவிட்டுத்தான் குளிப்பார். ஆடவர் இடுப்பில் அரைஞான் கயிறு அணிவது மிகவும் அவசியம். ஆண் பெண் இரு பாலாரும் குளிக்கும்போது இடையில் உள்ளாடை மற்றும் இடுப்பில் துண்டுடன் தான் குளிக்க வேண்டும். அப்படி குளிக்கும்போது தனது மனதுக்கு பிடித்த சுவாமியின் மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்து கொண்டே நாளை தொடங்கலாம். குளிப்பதற்கேற்ற உத்தம திசைகள். குளிக்கும்போது வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி நின்று குளிக்க வேண்டும். கர்மம் செய்த பின்னும் மயானத்திற்கு சென்று வந்தால் மட்டுமே தெற்கு நோக்கி நின்று குளிக்கலாம். மேற்கு திசை நோக்கி நின்று குளித்தால் உடல் நோய் வரும். இங்கு குறிப்பிட்ட அனைத்தும் குளிக்கும்போது நாம் பயன்படுத்தக்கூடிய நல்ல முறைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. நம் முன்னோர்கள் இதைத்தான் தெரிவித்து உள்ளனர். குளித்து கொண்டிருக்கும் போது அமங்கலமான சொற்களை சொல்லக்கூடாது. உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பே ஆலயம் என்பதை நினைவில் கொண்டு குளிக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா போஸ்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்போ தான் கிடைக்கும். Thank you.